வடமதுரை அருகே பிளாத்தில் திருவிழா ஊர்வரி வாங்க மறுப்பது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அடுத்த பிளாத் கிராமத்தில் காளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஒரே சமூகத்தைச் சேர்ந்த 150 குடும்பங்கள் சாமி கும்பிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கோவில் திருவிழா நடைபெற உள்ள நிலையில் ஊரில் உள்ள 15 குடும்பங்களுக்கு மட்டுமே வரி பெறாமல் மற்றவர்களிடம் வரி பெற்று வருவதாகவும், வரி வாங்க மறுப்பதால் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புள்ளதாகவும், இதனால் திண்டுக்கல் மாவட்ட காவல்துறையினர் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்களை அழைத்து பேசி பிரச்சனையை சரி செய்து தர வேண்டும் என புதிய தமிழகம் கட்சியின் வடமதுரை ஒன்றிய செயலாளர் குமரேசன் தலைமையில் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் திங்கட்கிழமை மாலை 4 மணி அளவில் மனு கொடுக்கப்பட்டது. மேலும் இது குறித்து குமரேசன் கூறுகையில்,
சொல்லுங்கள்.
நான் புதிய தமிழ் கட்சியில் வடமதுரை ஒன்றிய செயலாளராக இருக்கேன். நான் பிளாத்தூரில் காளியம்மன் மாரியம்மன் கோயில் இருக்குது. கோயில் அடித்தளம் போட்டதுலேருந்து வந்துட்டு நாங்கள் இன்ன வரைக்கும் வரி கொடுத்துட்ருக்கோம். எனக்கு தெரிஞ்சு 30 வருஷமாக கொடுத்துட்ருக்கோம். இன்னும் எங்கள் அப்பா அம்மா அதுக்கு முன்னாடி இருந்து கொடுத்துட்ருக்காங்க. 50 ரூபா வரி போட்டதுலேருந்து கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு 2 பேர் வந்துட்டு சேர்ந்துக்கிட்டு, முருகேசன் சுபாஷ் 2 பேர் சேர்ந்துக்கிட்டு வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஒரு இப்போ குடும்பத்தில் வந்துட்டு வரி வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பல குடும்பம் இருக்காங்க. அவங்கள்ட்டையும் சேர்த்து வரி வாங்கிட்டு சாமி ஒன்றா எல்லாம் சேர்ந்து சாமி கும்பிடணும்னு எங்களோட கோரிக்கை. அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனை, இவங்கள்ட்ட இந்த 20 குடும்பத்திட்ட வரி வாங்குறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு எங்களுக்கு சொல்லணும். வேற ஒன்றும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடணும்.
எங்கே வந்துருக்கீங்க? யாரை பார்க்க?
எஸ்பி பார்க்க வந்திருக்கோம், கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்காக.